ஆறு முதல் எட்டாம் வகுப்பு வரையிலும் பாலியல் வன்கொடுமை தடுப்பு விழிப்புணர்வு குறித்த பாடங்கள் இடம்பெறுவது குறித்து அரசு பரிசீலனை செய்யும் என்று சமூக நலன்துறை அமைச்சர் கீதா ஜீவன் கூறியுள்ளார். சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள எம்ஓபி வைஷ்ணவ் காயர் மகளிர் கல்லூரியில் நடைபெற்ற நூற்றி ஏழு புள்ளி எட்டு எம்எஃப்எம் சமுதாய வானொலி நிலையத்தில் முப்பதாம் ஆண்டு விழாவில் அமைச்சர் கீதா ஜீவன் கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், இந்தியாவிலேயே பெண் தொழில் முனைவோர்களில் நாற்பத்தி இரண்டு சதவீதம் தமிழ்நாட்டில்தான் உள்ளதாக குறிப்பிட்டார். மேலும் பாடப்புத்தகங்களில் பாலியல் வன்கொடுமை தடுப்பு விழிப்புணர்வு குறித்து பாடங்கள் இடம்பெறுவது குறித்து அரசு பரிசீலனை செய்யும் என்றும் அவர் தெரிவித்தார்.
சமூக நலத்துறை, கல்வித்துறை, காவல்துறை இணைந்து தான் அந்த விழிப்புணர்வுன்றது பண்ணுறாங்க. அநேக மாவட்டத்தில் ஒரு விழிப்புணர்வு புத்தகம் போட்டு கிட்டத்தட்ட நைன்த்துலேருந்து பன்னெண்டு படிக்கிற எல்லா மாணவிகளுமே சந்திச்சாச்சு. இப்போ அடுத்த கட்டமாக சிக்ஸ் டு எயித் உள்ள பிள்ளைகளை இப்போ சந்திச்சுட்டு இருக்கிறாங்க. அதனால் விழிப்புணர்வு மூணு டிபார்ட்மெண்ட்டும் ஒன் ஒருங்கிணைஞ்சு தான் செய்து வர்றாங்க. இல்லைங்க, அதை நிச்சயமாக அரசு பரிசீலிக்குங்க.